இங்கனமாறு இருக்கே தேச ராஜராஜாக்கள் சபை நாடி வருகின்ற விதங்கான்கு.
அரவ பரணம் அபிராமிலேசனே, அரவ பரணம் அபிராமிலேசனே, அன்பு வைத்து ஆளுமையா, அன்பு வைத்து ஆளுமையா,
உக்காந்து
போன்றவர் உன்னருளே காணவே,
எப்படி ஆடுவான்?
சுந்தரமர் குண்டம் மலரும் மனம் போலவே, சுந்தரமர் குண்டம் மலரும் மனம் போலவே, எங்கோ நிறைந்தவனே, பரவிய சங்கு சக்கர பான பன்னக தையனா.
நான்
சரஸ்வதி தாயே
எட்டு தேசிய பரத்து வில்லை பலத்து சபைக்கு மற்ற மன்னர் எல்லாம் கூட்டமாக வருகின்றோமே.
அது வேற முதல்ல உங்களுக்கு வைக்கிறது வேற. அது அப்படியே கொட்டாங்க சட்டை போய் உள்ள உட்காந்துக்குது.
நான் போக முடியுமா இல்ல விட்டுருவீங்களா?
சேவகா, சபந்தபதி உன்னுடைய அபிதானம் சமஸ்தானம் விளக்கம் ஏதென்று தெரியுமா?
மகாராஜா? ஆமா. ஏய் ஏய், எனக்கு தெரியும் மகாராஜா, இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க மகாராஜா.
சேவகா, தாய் காந்தாரியம்மைக்கும் தந்த திருநாட்டு மன்னனுக்கும் நூறு லட்சம் மூத்த மகன் தில்லிவாச்சா அரவகதனன் நந்தியாவட்டமலை தோடு தோடாக அணியக்கூடிய நராதிபன் உள்ளங்காலிலே எதிரோமுடைய யுவராதிபன்
ஏய் ஏய், சரி. ஏய் ஏய், சரி. ஏய் ஏய், ஆமா, சரி. ஏய் ஏய் ஏய்
என்னுடைய பெயர் துரியோதனன்.
ஏய், ஆகட்டும் மகாராஜா. இன்னும் எப்படி வரீங்க?
எப்படி தெரியுமா?
ஏய் பலே, ஆ சொல்லு மகாராஜா. வந்த பிறக்கா யார் உன் பேர் என்ன, ஊர் என்ன? ஏய்
எந்த ஜோசிக்கப்ப வந்துக்கிறா?
பலே, ஆ
அங்கு தேசத்தை நீதி நெறி தவறாமல் ஜகத்தோடு பரிபாலனை செய்யக்கூடிய சாமி.
ஆமா. ஏய் ஆசாமி.
யார் வந்து எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் இல்லை என்று மனம் கோணாமல் வாரி கொடுக்கக்கூடிய கொடைவல்லல் அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜா.
ஆ ஏய், ஆகட்டும். இன்னும் எப்படி வரீங்க? என்ன மகாராஜா இடம் பார்த்து கால வைக்கிற மாதிரி இருக்குது.
தாய் சேவகா. ஆமா, இத்தாதி சபை நோக்கி வந்த பொழுது இன்னார் இனியார் என்ற விளக்கம்.
ஆ ஏய் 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 ஓ
டேய், சேது நாட்டை ஆண்டு வரக்கூடிய என்னது
ஏய், சேது நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஏய்
தமகோஷ மன்னருக்கும் தாயார் சாத்துவாதி அம்மையாருக்கும் பிறந்து என்னுடைய அபிதானம் சிசுபாலன்.
ஏய் ஏய் ஏய், குருவானந்த குருவானந்தா
என்னது?
அட மன்னன் பார்த்திட மகிழ்ச்சியே நடந்தது. அட மன்னன் பார்த்திட மகிழ்ச்சியே நடந்து.
ஓய் ஓய்,
என்ன சேத்துல சேத்துல என்ன பண்ண நடக்கிறீங்க?
எதுக்கு எல்லை தாண்டி வரக்கூடாது.
ஓஹோ, நீ அதனால அந்தாண்டே இருக்கணும், நான் அந்தாண்டே இருக்கணும்.
ஆமா ஆமா,
யாரு நடு ஓட்ட தின்றது?
அது வரவன் தான் தெரியும்.
யாரு வரவா?
நீ தானே வந்துக்கிற?
நான் வரவன்.
ஆமா, நான் என்ன நினைக்கிறேன்?
ஆ, நீ அந்தாண்ட நிக்கிறவா.
ஆமா,
இப்ப சயின்ஸ் கோட்டை தின்ட்டுமா?
வாயா, வா வா வா.
ஆ
சரியான ஆளு.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு தான் வருவீங்க.
என்னத்தா?
எப்படி வாய் காட்டுட்டா?
ஏய் யா
ஏய், இல்ல இல்லையா?
ஆ
எப்படி எப்படி வாய் காட்டுறதுன்னா? ஆஹா, எப்படி வாய் காட்டுவா?
கவலே யார் அபிதா? யார் வச்சுன்னு இருப்பான் சொல்ல முடியாது. யார் எவரும் தெரியாத அந்த வேலை பண்றியா நீ?
இல்ல மகாராஜா,
காந்தார தேசத்து சிங்கம்.
அது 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 வேற என்னன்னு சொல்லாத.
ஆ அப்படியே இரு.
டேய், ஓ
ஏய், மன்னன் சௌபால மன்னனுக்கும் காந்தார சாஸ்திரி ஆளக்கூடிய சௌபால மன்னனுக்கு மகனாக பிறந்த ஆசாமி அப்படிதானா?
ஆமா, ஏய் ஆசாமி அப்படிதாம்மா.
ஜகுனி மாமா, ஜகுனி மாமா, ஜகுனி மாமா, ஜகுனி மாமா.
ஆறாராமா ஆறாராமா போறாராமா போறாராமா ஆறாராமா.
தாரவரங்களுடன்
பக்குவமுடைய ஞானபாகத்தை பெற்றோருக்கெல்லாம் கை கனி போல் விளங்க கடவுள் சென்றன போற்றி. ஐயன் கடனின்ற அப்பள
போற்றி. கழிவுடி தந்தை எங்கள் கைலை நாயகனே போற்றி. புலி தடை அணிந்து வந்த புலவர்கள் தலைவா போற்றி. சிவமதி கங்கை பூண்ட ஓம் சிவ சிவா பாதம் போற்றி.
ஆதிவால் பாதம் போற்றி, அறநறி சரணம் போற்றி, வேதசே வடிகள் போற்றி, எங்கள் விண்ணவர் கடலே போற்றி. குருவே போற்றி, அரணமே தாயே போற்றி, தாதுவேல் கமல தேவம் என் சரஸ்வதி தாயே போற்றி.
மகாராஜா ஓ ஆமா சரி.
ஏண்டா வா என்று யாரும் வரவழைக்காத வணங்காமடி சேகரன் ஒரு நேரத்திலே இந்த பூமாதேவிக்காக ஆகாயமே வணங்கினாலும் வணங்குமோ தவிர என்னுடைய சிரமாதன் சென்று தேன வணங்காது.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்க நீயோ ஒற்றான்.
ஏய் ஆமா.
ஏண்டா ஏதாவது செய்தி வந்திருக்கிறா?
ஆ மகாராஜா லிகிதம் வந்திருக்கு மகாராஜா.
செபகா என்னவென்று
ஓ பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால மகாராஜா சுயவர நாட்டில் இருக்காராம்.
அந்த சுவரத்திலே?
ஆமா, அனைவரும் கலந்துக்குமாறு லிகிதம் எழுதியிருக்காங்க.
அதன செபகா மாமா சகுனி மாமா, ஜல்லி மாமா, இன்னும் தேசாதிபதிகள் தம்பிமா தொண்ணூத்தி ஒன்பது பேர் அனைவரும் அழைத்து சென்று பாஞ்சாலபுரம் போகணும்.
ஆமா மகாராஜா, பாஞ்சாலபுரம் போக வேண்டாம். ஏய் சரி. ஆமா. ஏய் ஏய் ஆமா. சரி. ஆமா.
செய்தி கொடுத்துட்டுல நீ ஒரு மாறு மாமா தாசம் தாசம் மாமா பாஞ்சாலபுரத்திலிருந்து நமக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ கொடுத்துட்டு மகாராஜா. ஆகட்டும். ஓய் மருகா, தாசம் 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 மருகா. ஆ என்னவென்று?
பாஞ்சாலபுரத்திலே எக்கினால் செய்யப்பட்ட வில் ஒன்று இருக்கிறதா, அதை வளைத்தார் பெண் பெண் கொடுப்பார்
ஆ ஆ ஆ வில்லை வளைப்பவர்க்கு பெண்.
பெண்ணு அப்படி என்று லிகிதம் வந்திருக்குது.
ஆ ஆ ஆ ஆ போகலாம்.
அனைவரும் புறப்படு, தம்பிமார் அழைக்குதா, அனைவரும் போகலாமா? நான் போவோம்.
ஓய்.
பாஞ்சாலதேசம்.
சேவகா, நீ யாருடைய காவலன்?
ஏய், பாஞ்சால மகாராஜோட காவலன்.
உன் மன்னனிடம் சென்று தேசாதிபதிகள் அனைவரும் நாட்டு மன்னர்களும் வந்து விட்டார்.
ஏய் ஏய் ஏய், சரி.
கூயில் கூலாக வந்து கொண்டிருக்கிறார்.
ஏய், அதானா ஐயா, பாஞ்சால தேசத்தில் பணம் வந்து நிற்குது.
போய் வேகமா சொல்றான். ஆமா,
பாஞ்சால தேசத்தில் படை வந்து நிற்குது. பாஞ்சால தேசத்தில் படை வந்து நிற்குது. பருப்பா பத்திரம் பண்ணுங்க, பருப்பா பத்திரம் பண்ணுங்க. எல்லாமே பருப்பு ஊடுல வந்துக்கிற பருப்பு பத்திரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
யாரா யாரா
இந்த அம்மா கிட்ட தாயம்மா இது தாய்மார்கிட்ட.
எந்த தாய்மா இருக்கா?
ஆனா இங்க இருக்கிறவங்க தாயா
எந்த தாய்? எந்த ஏய் இது வாடா.
சொல்லியா? இல்ல மகாராஜா சொல்ல
நாங்கன்னா அரிசி பருப்புக்கு இல்லாத அரிசி அரிசி பருப்புக்கு இல்லாத ஆசாமி அங்க வந்துக்கிறான்.
என்ன ஊடு திருடலாம் பண்ணாம இருந்தா அப்படித்தான் இருக்கா?
பருப்பை பத்திரம் பண்ணுங்க. பருப்பு முன்னாத்துல நாங்க டைசல் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தாங்க. உன் தின்ன ஆட்டமாகுதா?
நான் பூஜை போட்டா தான் சொன்னாங்க உனக்கு கம்முனு.
யாருக்குடா?
இல்ல மகாராஜா, அங்க அங்க
யாருக்கா? யாருக்கா?
தெரியல, ஒண்ணும் காணோம். மகாராஜா சீக்கிரமா வரும்படி.
அதானா சொல்லிட்டியா?
ஆமா. ஆ
சொல்றா சொல்றா, சிம்மாதனம் கூட சொல்றா.
ஆ மகாராஜா என்ன செய்யணும் உங்களுக்கு தான்?
டேய் காவல், அட அவரவருக்கு தகுந்த ஆசனம் தாருங்கள்.
ஏய்
அவரவருக்கு தகுந்த ஆசனம் தாருங்கள். அட அவசரவாரி அவசரவாரி. அவள எல்லா நாட்டு மன்னர்களும் வந்து விட்டார்கள்.
ஏய், ஆமா.
அதனால் வந்தவர்கள் எல்லாம் சிம்மாதனம் போடுறான்.
ஏய், நான் கொடுத்துட்றேன் மகாராஜா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ வந்து அப்படி உட்காரு. நீ போ, அப்படி எங்கன்னா போய் உட்காரு. அந்த மண்ணு கொட்டிக்கிறாங்க அது போ. மகாராஜா ரெண்டு சிம்மாசனம் நீங்க உட்காரு.
அப்படி சொல்றா.
உனக்கு தான் சேர் வைக்கணும், உட்காரு.
யாருக்கா?
உனக்குதான்.
நீ சேத்துல வச்சிருவ இன்னைக்கு.
இல்ல மகாராஜா, உனக்கு சேர்.
வேலையை காட்டாத.
வா மகாராஜா.
நான் எம்மா நேரமா தேடி பிடிச்சிருக்கேன்.
வாடாடாப்பா, வாடா வாடா வாடா. நீ கூட நான் வச்சுக்கின்னு உக்காந்துக்கிறேன்.
ஐயோ, நீ இவங்க சாதாரணமான
நீ சேத்துல தள்ளு நீ எனக்கு தெரியும்.
மகாராஜா.
காவலர்
எல்லா மன்னருக்கும் ஆசனம் கொடுத்தாச்சு, அவருக்கு தான்.
கொடுத்தாச்சு.
ஆமா, ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுக்கல, அந்த மண்டையனுக்கு மட்டும் நாசனம் கொடுக்கல.
நீ சென்று யாருக்கா?
மீதி எல்லாரும் நான் ஆசனம் கொடுத்தாச்சு.
டேய், நீ சென்று என் மகளை அழைத்து வாடா.
ஏய் ஆகட்டும் மகாராஜா. அம்மா
வாரேனம்மா வாரேனம்மா வாரேனம்மா
வாரே நம்மா வாரே நம்மா வந்தியார் வாரே.
அப்பா, உமது பாதத்திற்கு மகள் யாகசேனி அநேக வணக்கம்.
பாதம்பான் இந்த மகளே பாருலகில் வாழ்ந்திருப்பாய். பாதம்பான் இந்த மகளே பாருலகில் வாழ்ந்திருப்பாய். எந்திழை எந்த நாளும் இன்பமுடன் வாழ்வாய். கண்மணி யாகசேனி, என் பாதத்தை பணிந்தபடியினால் என்றென்றும் நீடோடி காலம் வாழ்வாய் என்று இருவரும்.
அப்பா,
கண்மணி யாகசேனி, எல்லா நாட்டு மன்னர்களும் வந்து விட்டார்கள். ஆனா சுயவர சாலையில் சென்று, ஆமா சென்று பார்த்து வாருங்க.
அப்படி ஆகட்டும் அரசே. போகலாமா? போகலாமா, வாங்கம்மா.
நவரச நயமிகுந்த நல்ல தாதியரே சொல்லை கேள. நவரச நயமிகுந்த நல்ல தாதியரே சொல்லை கேள. இன்னவர் இல்லாலும் மன்னர் இன்னவர் இனியார் என்று எடுத்துரைப்பார். தோழி, என்னுடைய தந்தை சுயவர சாலைக்கு சென்று வந்திருக்கக்கூடிய மன்னவர்கள் யார் யார் என்று பார்த்து வரும்படி சொல்லியிருக்கின்றார்.
அம்மா. அம்மா. ஆமா அம்மா.
அந்த இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராஜ ராஜாக்கள் இன்னவர் யார், இன்னவர் யார், இன்னவர் யார் என்று ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்லு.
ஏ ஏ ஏ ஏ அப்படியே எடுத்து உரைக்கிறேன் அம்மா. அம்மா
தோழி,
மகாராஜா.
என்ன பெருமையா பெருமையா சொல்லணும், யாருன்னு தெரியுதா?
ஆ தெரியுது.
அஸ்தினாபுரத்து வந்து டில்லி பாச்சான்னு சொல்லு.
ஆ அப்படியா?
ஆமா,
ஓரமா போ, ஓரமா போ. அம்மா, அஸ்னாபுரத்து வேந்தன் துரை துரியோதன மகாராஜா இவர் தான்.
இன்னவர் யாரு?
அப்படி அப்படி பெருமையா சொல்லு.
இந்த பாவியின் பெயரை சொல்லாதடி என் பொல்லாத பாவியின் பெயரை சொல்லாதடி.
வேண்டாமாடி
ஏண்டி, முதன் முதலாக இந்த சுயவர சாலையிலே உன் கண்களுக்கு வேற யாரும் தெரியலையா?
ஆ ஆமா. ஆ ஏம்மா, அவ தான் உயரமா இருக்கிறாரு, அதனால பார்த்தா பளிச்சுன்னு இருக்கிறாரு, அதான் கொச்சு சொல்லி விட்டம்மா.
இந்த பாவியின் பெயரால் முதன் முதலில் என் காதில் சொல்ல வேண்டும்.
ஆ
வேற யாராவது சொல்லு. அவனை அப்புறமாக போக சொல்லு.
ஆ அங்க கூட்டமா மாரியாத்தா மனுஷன் மாதிரி இருக்கிறாங்க பாரு.
சரி,
அவங்க தம்பிமா தொண்ணூத்தொன்பது பேருமா பக்கத்துல இருக்கிறவங்க.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, அதோ கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள், அவர்களாம் தம்பிமார்கள்.
ஆ ஆமாம்மா.
இன்னும் இருக்கின்றார்கள், அவர்களாம் யாரு?
அம்மா சொல்றேம்மா. அம்மா இருக்கிறாரு பாத்தியா?
தோழி, என் பெருமையை பெருமையை எடுத்து சொல்.
ஆ ஆ
உனக்கு என்ன வேண்டும் அனைத்தும் தருகிறேன்.
முதல்ல உன்
அப்படியா சொல்ற?
பெருமையா சொல்லு, பெருமையா சொல்லு.
பேர் சொல்லு. யோ யோ, முதல்ல உன் பேர் சொல்லியா, நீ யாரு சொன்னாதான் அவங்க சொல்லுவாங்க.
இல்ல, காலையில ஒரு டீ வாங்கி கொடுப்போம். காலையில ஒரு டீ வாங்கி கொடுத்தா அதே போதும்.
அங்கு தசாதிபதி கர்ணன் சொல்லு.
அப்படியா?
ஆ
அம்மா தாயே, அங்கு தசத்தை ஆண்டு வரக்கூடிய இவ தான் கர்ண மகாராஜாவும்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, அவர் ஒரு ஓரமாக நிக்க சொல்லு.
ஆ
அதோ இருக்கின்றார், அவர் யாரு?
தோழி பெண்ணு, சேது நாட்டை ஆண்டு வரக்கூடிய சிசுபால மகாராஜா என்னை பத்தி பெருமையா சொன்னா என்ன கொடுப்பேன் தெரியுமா?
ஓ ஆ அப்படியா? என்ன தருவ? என்ன தருவ?
புத்தேரி சேலை வாங்கிதாரே, புள்ளி போட்ட ரவிக்கை வாங்கிதாரே, புத்தேரி சேலை வாங்கிதாரே, புள்ளி போட்ட ரவிக்கை வாங்கிதாரே. தோழி பெண்ணு, பட்டு பிதாம்பரமான பட்டு புடவை எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வாங்கி கொடுப்பேன்.
அரசே. ஆ அப்படியா சொல்ற?
என்னை பத்தி பெருமையா சொல்லு.
சொல்லிட்டா?
அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன தெரியுமா?
ஆ என்னம்மா?
மைசூர் பெட்டி வாங்கிதாரன், மகாராஜா சாவி வாங்கிதாரே. மைசூர் பெட்டி வாங்கிதாரன், மகாராஜா சாவி வாங்கிதாரேன். தோழி பெண்ணே, மைசூர் மகாராஜா இருக்கிறார், அவருடைய பெட்டி பெட்டி.
உன் பேரு? ஆமா. ஏ ஏ உன்ன என்ன அது?
அது மட்டும் இல்ல, மகாராஜாவுடைய சாவி கூட வாங்கி தரேன்.
சாவி தான் முக்கியமா? ஆ ஆ ஆ.
ஆமா, அதெல்லாம் வாங்கி கொடுக்குறான். என்னை பத்தி பெருமையா சொல்லு போய்.
மானகட்ட பையன், மானகட்ட மகாராஜா, போய் போய் பொம்பளை மேல மாறி இடிக்கிறியே, நீ ஒரு மனுஷனா?
என்னது என்ன என்னது என்ன மகாராஜா என்ன மகாராஜா?
மானகட்ட மகாராஜா, சின்ன வயசுல இடிக்கிட்டு நீ இடிக்கலாமா?
அது எப்படி மானகட்ட மகாராஜா? என்னை பத்தி பெருமையா சொல்லு போய்.
என்ன உன் பேரு? ஆ.
சேது நாட்டை ஆண்டு வரக்கூடிய சிசுபால மகாராஜா.
ஆமா, சேது நாட்டை நீதி நீதி ஆண்டு வரக்கூடிய இவதான் சிசுபால மகாராஜாவும்.
அப்படியா?
ஆமாமா.
சரி, அண்ணவர் ஒரு பக்கம் இருக்கட்டும்.